Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கரும்புலோடு ஓட்டக்கூடிய டிப்பர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். கரும்புலோடு ஏற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 8 வீல் டிப்பருங்க. சைஸ் 7க்கு 14 சைஸுங்க. மாடல் 2008 மாடலுங்க. ஆர்சி புக் அவைலபிளாக இருக்குது. ஆர்சி 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 7ஆம் தேதி 12வது மாதம் 2025 வரைக்கும் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. பெட்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் மேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த 8 வீல் டிப்பருடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.